ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன் சார், யாராச்சும் ஒரு பெரிய போலீஸ் அதிகாரியோட பொண்ணோ, இல்லை ஒரு பெரிய அரசாங்க அதிகாரியோட பொண்ணையோ, இல்லை ஒரு பெரிய அரசியல்வாதியோட பொண்ணையோ எவனோ ஒருத்தன் ஒரு 10 மாசமா அந்த மாதிரி டார்ச்சர் பண்ணி அந்த பொண்ணை கொடுமைப்படுத்தி ஆஸ்பத்திரியில் அந்த பொண்ணு வலியால் துடிச்சிக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு நேராக வந்து அந்த பொண்ணுக்கிட்ட மன்னிப்பு கேட்குறா. கேட்டுட்டா அந்த போலீஸ்காரரோ அந்த ஒரு பெரிய அரசாங்க அதிகாரியோ இல்லை ஒரு பெரிய அரசியல்வாதியோ அந்த பையனை மன்னிச்சு விட்டுருவாங்களா? தமிழ்நாடு மொத்தமும் தலையில் அடிச்சுட்டு அழுகிற மாதிரியான ஒரு சம்பவம். ஆனால் அப்பேற்பட்ட ஒரு சம்பவத்தை ரொம்ப அசால்ட்டாக ஏதோ எச்சிலையை எடுத்து குப்பை தொட்டில் போடுற மாதிரி போட்டு யாருக்கும் தெரியாமல் போயிட்டாங்க. ஒரு அம்மா அவ்வளோ நியூஸ் சேனலுக்கு முன்னாடி கதறி அழுகுது, என் பிள்ளைய நாசம் பண்ணிட்டாங்க, அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுங்க, கம்ப்ளைண்ட்டை கூட எடுத்துக்க மாட்டேன்றாங்க. ஆனால் அந்த பிள்ளைய நாசம் பண்ணது யார் தெரியுமா? அதுதான் இதில் அல்டிமேட்டு. அந்த குழந்தைக்கு வயசு 13, வெறும் 13 வயசு. அவங்க அம்மா ஹஸ்பண்ட்லேருந்து பிரிஞ்சு வந்திருக்காங்க. ஒரு 6 வருஷமாக அப்பா இல்லாமல் தனியாக தான் அந்த பொண்ணை அந்த அம்மா வளர்க்குறாங்க. அந்த பொண்ணு வயசுக்கு வந்ததுலேருந்து அந்த பொண்ணை டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. வெளியிலேருந்து ஆள் வந்து யாரோலாம் டார்ச்சர் பண்ணல, அந்த குழந்தையோட அப்பா அந்த குழந்தைக்கு அண்ணன் முறை வரணும். அந்த அப்பாவோட அண்ணன் பையன் இருக்கான்ல, அவங்க 2 பேரும் சேர்ந்து கிட்டத்தட்ட ஒரு 9 மாசமா டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. அந்த பொண்ணு அவங்க அப்பா கிட்ட இருக்குதா, இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கிறது அந்த அம்மாவுக்கு தெரியாது. பிரிஞ்சு இருக்காங்க இல்லைங்களா, 9 மாசமா டார்ச்சர் பண்ணியிருக்காங்க எப்போ அந்த வீட்டில் இருந்திருந்தாலும். இதை பார்த்துட்டு கதறி அழுது அந்த அம்மா தெரிய வந்த உடனேயே அந்த அம்மா ஆஸ்பத்திரியில் கொண்டு அந்த பொண்ணை சேர்க்குது. உடம்பெல்லாம் வலிக்குதுங்குது, ஆஸ்பத்திரியில் போய் சேர்க்குது, போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுது. ஆனால் போலீஸ் ஸ்டேஷனில் அந்த கம்ப்ளைண்ட்டை எடுக்க மாட்டேன்றாங்களா. அந்த அம்மா சொல்லியிருக்காங்க, பேட்டியில் சொல்லியிருக்காங்க, ஸ்டேஷனுக்கு போயிட்டு நான் அழுகிறேன், கம்ப்ளைண்ட்டை எடுங்கன்னு கதறேன், நடையாக நடக்கிறேன், ஆஸ்பத்திரிக்கும் ஸ்டேஷனுக்கும் நடையாக நடக்கிறேன், ஆனால் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட்டை எடுக்க மாட்டேன்றாங்க. கம்ப்ளைண்ட் எடுக்க, ஆக்ஷன் எடுக்காதது வேற, கம்ப்ளைண்ட்டே எடுக்கலைன்றாங்க.
அதுக்கப்புறம் அந்த அம்மா ரொம்ப வெறுத்து போய், இதுக்கு மேலே நீங்கள் ஆக்ஷன் எடுக்கலை அப்படின்னா, என் கம்ப்ளைண்ட்டை எடுக்கலை அப்படின்னா நான் இங்கனக்குள்ளேயே கொளுத்திக்கிட்டு சாவேங்குது. வேறு வழியே இல்லாமல் அந்த அம்மா கிட்ட ஒரு பேப்பரை தூக்கி போடுறாங்க, இந்த அப்போ கம்ப்ளைண்ட்டை எழுதி கொடு அப்படின்னு. அந்த கம்ப்ளைண்ட்டை எடுத்து அந்த அம்மா எழுதி கொண்டு போய் கொடுக்குறப்ப, இந்த கேஸை ஏம்மா தேவையில்லாமல் பெருசாகுற, அதான் அந்த பையன் தான் அந்த அண்ணங்காரன் தான் காலில் விழுந்து கதறானே, மன்னிச்சிரு தெரியாமல் பண்ணிட்டேன்னு காலில் விழுந்து அந்த பையன் கதறான்ல, அவனை மன்னிச்சு விட்டுற வேண்டியது தானே. இருந்தாலும் பெத்த அப்பன் தானே, பெத்த அப்பனை நீங்களாம் மன்னிக்க கூடாதா? இந்த ஒரு வார்த்தை போலீஸ்கிட்டேருந்து வருது சார். எனக்கு புரியலை. அந்த அம்மா இப்போ எங்கே போகும்? பஞ்சாயத்து பண்ணுறதுக்காக உங்கள் கூட அந்த போலீஸோட வேலை என்ன சார்? போலீஸோட வேலை என்ன? ஏதாச்சும் ஒரு தப்பு நடந்துச்சுன்னா அந்த இடத்துல பாதிக்கப்பட்டவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு தானே. பாதிக்கப்பட்டவங்களுக்கு யோசனை சொல்கிறதுக்கா போலீஸ் இருக்குது? பாவ புண்ணியம் பார்த்து எடை போட்டு இது கம்மியான பாவம், இது கொஞ்சம் இது வெயிட்டான பாவம், அதான் மன்னிப்பு கேட்டேன். மன்னிப்பு கேட்டால் எல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னா அப்புறம் எதுக்கு நீங்கள் எல்லாம் உள்ளுக்குள்ளே ஸ்டேஷனுக்குள்ளே காக்கி சட்டையை போட்டு உள்ளுக்குள்ளே உட்காந்துருக்கீங்க? பேசாமல் பஞ்சாயத்து பண்ணிக்க வேண்டியது தானே எங்கேயாவது போய். அங்கே போய் உங்களை பஞ்சாயத்து பண்ணுறதா வேணும்னா இந்த தொழிலை விட்டு அந்த தொழிலுக்கு போயிருங்க. ஆனால் இந்த தொழிலுக்கு எப்படி முதல்ல எப்பேற்பட்ட சம்பவத்துக்கு மனசு எப்படி வந்துச்சு? ஆனால் ஒரு பையன் கண்டுக்கல சார். இது நடந்திருக்கு. அவனை தூக்கி உள்ளே வைக்கிறது அடுத்த பிரச்சனை. ஏன்டா இப்படி பண்ணன்னு கேட்க வேண்டிய போலீஸ் ஏதோ தெரியாமல் பண்ணிட்டான், விட்டுட்டு போயிட்டு அடுத்த வேலையை பார்ப்பியா, அதை விட்டுட்டு இங்கே வந்து கம்ப்ளைண்ட் பண்ணி எங்கே உசுரை வாங்கிட்டு இருக்குன்ற மாதிரி அங்கே கேட்டிருக்காங்களா? உண்மையிலே இதை தூக்கி கையில் எடுங்க சார். வேற எவன் வேணாலும், அதாவது அந்த சம்பவத்தை செஞ்சவன் சவால் விடலாம், முடிஞ்சா என்னை தொட்டுப்பாரு, என் மேலே கம்ப்ளைண்ட்டை கொடுத்துப்பாருன்ட்டு. போலீஸு கம்ப்ளைண்ட்டை எடுக்கிறதுக்கு இவ்வளோ பேசலாமா சார்? பேசியிருக்கா. அப்போ இல்லாதவங்க போயிட்டா உங்களுக்கு அவனுக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல இல்லையா? அவனை பற்றி யாருக்கு எந்த கவலையும் கிடையாது. அவன் கடைசி வரைக்கும் வாயை பொத்திட்டு எல்லாத்தையும் உள்ளே அடக்கிக்கிட்டு செத்து போயிடணும். 13 வயசு பிள்ளைங்க, போலீஸ்காரங்களுக்குலாம் புள்ள இல்லையா? இல்லை ஏதாச்சும் ஒரு போலீஸ்காரங்க பிள்ளைக்கு இப்படி ஆனாலும் இதே மாதிரி தான் பிஹேவ் பண்ணுவீங்களா? மன்னிப்பு கேட்டுட்டா போதுமா? ஏதாச்சும் ஒரு போலீஸ்கார பொண்ணு, ஒரு பேச்சுக்கு சொல்கிற, நல்ல பதவியில் இருக்க ஒரு போலீஸ்கார பொண்ணை, போலீஸ்காரரோட பொண்ணை இந்த மாதிரி யாரோ ஒருத்தன் ஏதோ ஒன்று பண்ணிட்டான், பண்ணிட்டு தெரியாமல் பண்ணிட்டேன் மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டா விட்டுருவீங்களா? அந்த அம்மா கதறுது சார். யாராச்சும் ஒருத்தர் தயவு செய்து ஆக்சிடென்ட்டுங்க, எங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் நம்பிக்கை கொடுங்க, வேறு எதுவும் இல்லை.